அனு வந்து கீழே ஃபுல்லாவே இறச்சி வச்சிருக்கா. அது வந்து எடுத்தே போட மாட்டா. அதனால நான் வந்து ஒரு ஐடியா பண்ணிட்டேன். சரி எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி எடுத்து போடு, அப்ப நீ கரெக்டா எடுத்து போடுறியா அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதுதான் மேடம் எடுத்து போட போறாங்க. கவுண்ட் பண்ணி கரெக்டா கவுண்ட் பண்றாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் நம்ம செல்ல கிளாரிட்டி கிடையாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். அனு கவுண்ட் பண்ணலாமா?
Ah, ah.
ஸ்டார்ட். ஆ ம்
One, two,
போடு. ஆ சீக்கிரமா போடணும்.
three,
ஆ சீக்கிரமா கவுண்ட் பண்ணு.
four, five, six,
ம் ம் ம்
six, seven, eight, nine, thirteen, thirty-one,
ஏய் தேர்ட்டி ஒன்னா? டென்னுக்கு அப்புறம் லெவல் தானே வரும். Level.
eleven, twelve, thirteen, fourteen, fourteen, fifteen, sixteen, seventeen, seventeen, eighteen, nineteen, thirty, thirty, thirty-one, thirty-two, thirty-three, thirty-three, thirty-four, thirty-five, thirty-six, thirty-seven, thirty-eight, thirty-nine, fifteen, thirty, thirty-one, thirty-two, thirty-three, thirty-four.
ம் ம் ஆ twenty. அப்புறம் ah ah twenty three, thirty. ah ம் Thirty four போடு.
My favorite wish.
சரி வச்சுக்கோ, நீ தேர்ட்டி ஃபோர் போடு.
Thirty-four, thirty-five, thirty-six, thirty-seven, thirty-eight, thirty-nine, forty, forty-one, forty-two, forty-three, forty, forty-four, forty-five, forty-six,
ah high super. Ah ம் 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 ஃபார்ட்டி செவன் போடு சீக்கிரம். ஸ்விட்ச் கூட அப்புறமா விளையாடு.
six, sixty-one,
but fifty. ஏய் forty seven Fifty one போட்டேன்.
forty-seven.
சரி ஓகே ஓகே எடுத்து போடு மொத்தமா.
Ah,
பாய் சொல்லிடு.
bye, bye.
இங்க பார்த்து சொல்லு. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. ப்ளீஸ் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.